விநாயகர் சதுர்த்தி விழா மற்றும் சிலை கரைப்பு ஊர்வலத்தை பாதுகாப்புடன் கொண்டாடும் வகையில் திருச்சி மாநகர காவல்துறை சார்பில் கொடி அணிவகுப்பு இன்று நடைபெற்றது. வருகிற ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி விழா மற்றும் ஒன்பதாம் தேதி சிலை கரைப்பு ஊர்வலம் நடைபெறவுள்ளது. இவ்விழாவினை பொதுமக்கள் பாதுகாப்புடனும் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படாத வண்ணமும் கொண்டாடும் வகையில் திருச்சி மாநகர காவல் ஆணையர் காமினி திருச்சி மாநகரில் காவல்துறையினர் சார்பில் கொடி அணிவகுப்பு நடத்திட உத்தரவிட்டுள்ளார். அதன்படி திருச்சி அரியமங்கலம் எஸ்ஐடியில் இருந்து தொடங்கி காமராஜ் நகர், ராஜா வீதி, ஜிடி நாயுடு தெரு, சிபி நான்கு, ரயில் நகர் பஸ் ஸ்டாப், சரோஜா தியேட்டர் வழியாக பிரகாஷ் மஹால் மைதானத்தில் கொடி அணிவகுப்பு முடிவடைந்தது. இந்த கொடி அணிவகுப்பினை திருச்சி மாநகர காவல் ஆணையர் காமினி பங்கேற்றார். இதில் காவல் துணை ஆணையர், தெற்கு கூடுதல் துணை ஆணையர், காவல் உதவி ஆணையர்கள், காவல் ஆய்வாளர்கள் மற்றும் சட்டம் ஒழுங்கு காவல்துறையினர் கலந்து கொண்டனர்.